ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் பத்தாவது பாசுரம். பேயாழ்வார் அவரை பற்றி பேசுகிறது இந்த பாசுரம். இப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாசுரம். மன்னிய பேரருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனைக் கண்டமை காட்டும் தமிழ் தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியிற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. மன்னிய பேரருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனைக் கண்டமை காட்டும் தமிழ்த்தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியிற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. மன்னிய பேரருள் மாண்டபின் பொய்காழ்வாரும் பூதத்தாழ்வாரும் விளக்கேற்றினார்கள். ஆனால் என்னாச்சுன்னு நான் சொல்ல போறேன். அந்த மன்னிய பேரருள் மாண்டபின் ஒருவராலும் பேர்க்க முடியாதபடி நிலைத்து நின்ற அந்த இருள், பேரருள் அஜானமாகிற அந்த இருளானது மாண்டபின் முற்பட்ட ஆழ்வார்கள் இருவரும் ஏற்றின திருவிளக்காலே நன்றாக நீங்கின பின்பு கோவலுள் திருக்கோவலூரில் மா ஆயனை திருக்கோளுமா ஆயனை அந்த ஆயனாரை திருக்கோவலூர் பெருமானை மாமலராள் தன்னொடும் பிராட்டியோடு கூட கண்டமை தாம் சேவித்தபடியை காட்டும் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் இத்தியாதி பிரபந்த முகத்தாலே வெளியிட்டு அருளிய காட்டும். திருக்கண்டேன் ஆரம்பிக்கிறது பாருங்க, அந்த மூன்றாம் திருவந்தாதி அதான் என்ற காட்டும் தமிழ் தலைவன் தமிழுக்கு தலைவரான பேயாழ்வாருடைய பொன்னடி அவருடைய திருவடிகளை போற்றும் புகழ்வரான அந்த பொன்னடி போற்றும் அந்த பேயாழ்வாருடைய திருவடிகளை போற்றுகின்ற அந்த ராமானுசர். ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர், அவருக்கு பக்தியுடையவர்களுடைய தாள் அவருடைய திருவடிகளை சென்னியில் சூடும் திருவுடையார் பூஷணமாக வைத்து கொள்ளும் செல்வமுடையவர்கள் தாம் தான் தான் வேற ஒன்றும் இல்லை. அந்த பெரிய அதாவது எம்பெருமானாருக்கு அன்பு பூண்டவர்களுடைய திருவடிகளை சென்னி பூஷணமாக தலைக்கு ஒரு அணிகலனாக சூடுகின்ற ஒரு திருவுடையார். அப்படிப்பட்ட திருவுடையார்னா அந்த பாக்கியத்தை உடையவர்கள், அந்த ஐஸ்வத்தை உடையவர்கள் என்றும் சீரியரே. அவர்கள் எப்பொழுதும் சீரியர், என்றைக்கும் சீமான்கள், பெருமை மிக்கவர்கள், புரியுதா? அவர்கள் போற்றுதற்குடையவர்கள் என்றும் சீரியரே. அதான் அர்த்தம். பாசுரத்தை படிச்சா உங்களுக்கு இப்போ புரிஞ்சிடும். அவங்க சொன்ன மாதிரி இது பத்தாவது பாசுரம். மன்னிய பேரருள் மா பேர் இருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு ஆயனை மாயன் கண்ணொடும் மாயனை போட்டிருக்கு, கண்ணொடும் ஆயனை கண்டமை காட்டும் தமிழ் தலைவன் பொன்னடி போற்றும் ராமானுஜர்க்கு அன்பு பூண்டவர் தாள் சென்னியிற் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே. முற்றிலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.